வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட May 2025 மாதம் ரிஷப ராசிக்கான ஜோதிட பார்வை. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம். ரிஷப ராசி உறுதி, பொறுமை, நம்பிக்கை போன்ற குணங்களை பிரதிபலிக்கிறது. இந்த மாதத்தில் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும். 7ஆம் தேதி புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். சிந்தனையில் தெளிவும் பேச்சுத் திறனிலும் வளர்ச்சி ஏற்படும். பணம் மற்றும் தொழில் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் விரைவான முடிவுகள் எடுக்கும் சூழல் உருவாகலாம். அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. 14 தேதி குரு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி கடந்த 2 வருடங்களாக தொழிலில் இருந்த சவால்களை குறைக்கும். மே 15 பிறகு தொழில் முன்னேற்றம் மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. 15 தேதி சூரியன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது தன்னம்பிக்கை மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தை அதிகரிக்கும். பிடிவாதம் அதிகரிக்கலாம். சிறிய விவாதங்களை தவிர்க்கவும். 18 தேதி ராகு மீனம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். இந்த பெயர்ச்சி உள்நிலை மாற்றங்களையும் பழைய பழக்கங்களை தாண்டும் வலிமையையும் அளிக்கும். ராகுவின் தாக்கம் எதிர்பாராத எண்ணங்கள் மற்றும் புதிய இலக்குகளை உருவாக்கும். கேதுவின் செல்வாக்கு தொழில் அல்லது சேவை தொடர்பான உள் சிந்தனைகளை அதிகரிக்கலாம். ஆன்மீக வளர்ச்சிக்கான ஆர்வம் அதிகரிக்கலாம். 23 தேதி புதன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு நுழைகிறார். இது நிதி மற்றும் குடும்ப விவகாரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவை அளிக்கும். 31 தேதி சுக்கிரன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது உறவுகளில் புதிய ஆர்வத்தை உருவாக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சமூக வட்டாரங்கள் மூலம் புதிய தொடர்புகள் ஏற்படலாம். சனி லாபஸ்தானமான கும்ப ராசியில் தொடர்ந்து இருப்பதால் நண்பர்கள் மற்றும் சமூக வட்டாரங்களில் ஆதரவு கிடைக்கும். உங்கள் முயற்சிகளில் நிலைத்தன்மை மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் மாதத்தின் தொடக்கத்தில் சில தாமதங்கள் அல்லது சவால்கள் இருக்கலாம். மே 15 பிறகு குரு மற்றும் சனியின் நல்ல தாக்கம் காரணமாக புதிய திட்டங்கள் வெற்றியடைய வாய்ப்பு உள்ளது.
வணிகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். நிதி நிலையில் மே மாதத்தின் முதல் பாதியில் பங்கு வர்த்தகம் அல்லது கடன் தொடர்பான இழப்புகள் ஏற்படலாம். 20 தேதி பிறகு நிலுவைத் தொகை அல்லது முதலீட்டு லாபம் கிடைக்கும். உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக நடந்து கொண்டால் நல்லிணக்கம் மீட்டமைக்கப்படும். தம்பதியர்கள் ஒருவருக்கொருவர் நேரத்தை அதிகம் கொடுப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கண் பிரச்சினைகள், மன அழுத்தம், தலைவலி மற்றும் ஜீரண சிரமங்கள் ஏற்படலாம். யோகா மற்றும் தியானம் மூலம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். சீரான உணவும் உறக்கமும் உங்கள் நலத்திற்கு தேவை. ஒவ்வொரு நாளும் அமைதிக்கான சிறு இடைவெளி முக்கியம். ஆன்மீக ஆதரவுக்காக சிவபெருமானை வழிபடுவது நல்லது. லலிதா சகஸ்ரநாமம் அல்லது கால பைரவ அஷ்டகம் போன்ற ஸ்தோத்திரங்களை கேட்டல் மன அமைதியை ஏற்படுத்தும். வெள்ளி அல்லது வெள்ளை நிற உடைகள் அணிவது நற்பலனை அதிகரிக்கும். 2, 9, 14, 21, 27 ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை. 5, 12, 19, 25 ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். முயற்சிகளில் வெற்றி, உறவுகளில் இனிமை, வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.